காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று எண்பத்தி மூன்று. ஸ்வதர்மம். சாவு சரீரத்துக்குத்தானே. சரீரத்துக்குள் இருக்கும் உயிருக்கு முடிவே இல்லாமல் அது கர்மா உள்ளவரை வேறு சரீரங்களில் புகுந்து புது ஜன்மாக்கள் எடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்படியானால் உயிருக்கு முடிவே இல்லாமல் இந்த சம்சார அவஸ்தைதானா என்றால் அதற்கு முடிவு இல்லைதான். ஆனால் நிறைவு என்று ஒன்று உண்டு. சம்சாரத்தில் அதற்கு நிச்சயமாக நிறைவில்லை, குறைதான். நிறைவு அது சம்சாரத்தை விட்டு தன் நிஜமான ஸ்திதியில் இருந்து கொண்டிருப்பதுதான். அந்த நிஜ ஸ்திதியை அது அடைய பண்ணுவதற்கு ஆரம்பம் இந்த லோக வாழ்க்கையிலேயே ஸ்வதர்மாவை அனுஷ்டிப்பதுதான். செத்துப்போன பிற்பாடு சேருகிற கர்மா மூட்டையை குறைப்பது ஸ்வதர்மமே ஆதலால் அதை பண்ணிக்கொண்டே செத்துப்போவதில் சரீரத்துக்கு முடிவை கண்டாலும் உயிரின் நிறைவை நோக்கி போவதில் முன்னேற்றம் கண்டுவிடுவோம். அதனால்தான் செத்தாலும் ஸ்ரேயஸ் என்றது.